இன்று 6ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். ரிஷபம், இன்று மாலை 6 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டாம். முக்கிய விஷயங்களை நீங்களே நேரடியாக சென்று செய்வது நல்லது. உறவினர் நண்பர்களினால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலர் உதவுவதைப் போல உபத்திரவம் தருவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். பேச்சில் லிங்கிதம் தேவைப்படும் நாள். மிதுனம், கணவன் மனைவிக்குள் வீண் விவாதங்கள் வந்து போகும். ஆடம்பர செலவுகளினால் சேமிப்புகள் கரையும். உடல் நலம் பாதிக்கும். தாழ்வு மனப்பான்மை வந்து நீங்கும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். மாலை 6 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள். கடகம், உங்களிடம் இருக்கும் சின்ன சின்ன பலவீனங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருவீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். சிறப்பான நாள். சிம்மம், கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழுவீர்கள். உறவினர் நண்பர்களினால் நன்மையுண்டு. உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களினால் லாபம் பெருகும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கன்னி, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறை மூலம் தீர்வு காண்பீர்கள். பால்ய நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். துலாம், மாலை 6 மணி வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் ஒரே முயற்சியில் முடிக்க வேண்டிய விஷயங்களை பலமுறை அலைந்து முடிப்பீர்கள். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்க வேண்டிய நாள். விருச்சிகம், தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பிள்ளைகள் உங்கள் அருமையை புரிந்து கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனைவி வழியில் பக்கபலமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்குவீர்கள். மாலை 6 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள்.
தனுசு, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். மகரம், மற்றவர்களை நம்பி எந்த வேலைகளையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களின் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். சேமிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும். நினைத்தது நிறைவேறும் நாள். கும்பம், திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மோதல்கள் வந்து நீங்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணருவீர்கள். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள். மீனம், குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். தைரியம் கூடும் நாள்.